ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குருவும் சுக்கரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள் பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள் அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும் ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார் அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார் ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள் ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலேயே அஸ்தங்கம் அடைகிறார்கள் அஸ்தங்கம்னா செயல் இழப்பு ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம் அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால் துணிச்சல் மிக்க வீரம் மிக்க கூர்மையான புத்திமிக்க சவாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார் அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்கப் போகிறது பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க ஒன்று குரு மங்கள யோகம் செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம் இல்லை செவ்வாயோடு சேர்ந்துருக்கலாம் இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான் இல்லை ஒன்னஞ்சி ஒன்பது தொடர்பில் இருக்கலாம் அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க அதுக்கு அடுத்தபடியாக ருசகயோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சர லக்னம் ஸ்திர லக்னம் சரம்ன்றது எது எதுங்க மேஷம் சிம்மம் அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம் கடகம் துலாம் மகரம் அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் யோகம் உண்டு செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால் வலுப்பெற்று ஆனால் பலம் பெற்று இருப்பாரே ஆனால் கிரகமே தேவையில்லை அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா மிகுந்த முன்கோபம் ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும் அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள் நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள் அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க நல்ல சான்ஸ்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க அப்போ மெயினாக அந்த முன்கோபம் அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான் அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம் அதே போல் துணிச்சல் அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார் துணிச்சலை பொறுத்தவரையும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய நான் துணையிறக்க உனக்கு அந்த குருவும் சுக்கரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார் சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம் உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போது எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போது ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது வாருங்கள் நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் தனுசு ராசி நேயர்களை தனுசு ராசிக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டிய கட்டாயம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் குரு அங்கேருந்து வெளியில் போயிட்டார் சனி பகவானுடைய பிடியில் இப்போ தனுசு ராசி என்பர்கள் இருக்கிறாங்க உடனே எல்லாரும் கேள்வி கேட்பாங்க ஏழரை சனி தான் முடிஞ்செடுத்தேன் நீங்கள் எப்படி சனியுடைய பிடியில் இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க என்ன கணக்கு பண்ணீங்க என்ன கால்குலேஷன் பண்ணீங்க எப்படின்னு எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க இப்போ அவங்களெல்லாம் அவங்களுடைய பார்வை அவங்களுடைய கணக்கு அவ்வளோதான் நீங்கள் உண்மையான தனுசு ராசி என்பர்களை பார்த்து கேளுங்க ஏன்னா நம்ம நம்மிடத்துலே என்னுடைய கிளைண்ட்டுன்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு அறுபது சதவிகித தனுசு ராசி என்பர்கள் மேக்சிமம் ஒரு நல்ல ரேங்கில் நல்ல தொழில் செய்யக்கூடியவங்களாக ஒரு நல்ல பெரிய குடும்பங்களாகத்தான் நம்மளுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அரசியல் தலைவர்கள் தனுசுராசியில் சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்மளால சொல்ல முடியும் நீண்ட நாட்களாக ஒரு பத்து வருஷமாக வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய சினிமா துறை நண்பர்கள்லாம் கூட நமக்கு தெரியும் பத்து வருஷமாக எதுவுமே நடக்கல அதே போல் பழைய நகைச்சுவை நடிகர்கள் அவங்களுடைய வாரிசுகள் அவங்களுக்காக இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டுருக்கு அவங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆகிட்ருக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையும் மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் இருக்கிறார் ராசிக்கு மூணு பதினொன்றாக இருக்கிறார் நிச்சயமாக ஒரு நாற்பது சதவீத சனி பகவானுடைய பாதிப்புகளில் இந்த குரு இருந்தவரெல்லாம் தனுசு ராசிக்கு அது ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிருக்காது யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க யாராவது ஒருத்தர் தைரியம் சொல்லியிருப்பாங்க நீ கவலைப்படாத கண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் இப்போ குரு எப்போ வெளியில் போனாரோ அப்பவே தனுசு ராசிக்கு ஒரு சில கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும் அதோடு மட்டும் மட்டுமல்ல புதிய எதிரிகள் நல்ல நண்பர்கள் கூட தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் நல்ல நண்பர்கள் கூட நீண்ட நாள் நண்பர்கள் கூட புதிய எதிரிகளாக உருவெடுத்திருப்பார்கள் இல்லை வெறினூர் பக்கமாக கூட நம்ம அதை சொல்லலாம் நல்ல நண்பர்கள் மறைமுகமாக பின்னாடி வந்து பாதகமாக பேசுறது பின்னாடி வந்து வீண் போடுவது பின்னாடி வந்து வீண் சுமத்துவது இந்த மாதிரியெல்லாம் இருந்திருப்பாங்க புதிய எதிரிகளாக மாறியிருப்பார்கள் நண்பர்களாக இருந்தவர்கள் உதவி செய்யக்கூடியவர்கள் அனுகூலமாக இருக்கக்கூடியவர்கள் நெருங்கிய உறவுகள் இதெல்லாமே மாறி போயிருக்கும் நம்ம நிறைய பாருவோம் கணவன் மனைவியிடையே பார்க்குறோம் திடீர் வேறுபாடுகள் வருது ஒருத்தர்லாம் வந்து அறுபத்தாறு வயசுலேயே டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போனாங்கன்னு நிறைய சோசியல் மீடியாவில் வந்தது எல்லாமே கால நேரம்தான் காரணம் எத்தனை வயோதிக திருமணத்தை நம்ம பார்க்குறோம் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல சார் எனக்கு இந்த பொ பிடிச்சிருக்கணும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் சார் அதுக்கான முயற்சிகளை கொடுங்க என்ன நான் பரிகாரம் பண்ணணும்னு பாருங்கள் எங்கள் மேட்சிங் பரிகாரம் பாருங்கள் அந்த பொண்ணு ஒத்துக்குது பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலை இதெல்லாம் நம்ம அனுகூலமாக பார்க்குறோம் அப்போ தனுசு ராசி நேயர்களே வயோதிக பருவமாக இருந்தாலும் வாலிப பருவமாக இருந்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும் எந்த நிலையில் இப்போ இருக்கிறீங்க அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியும் அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் சுய வீட்டுக்கு வரக்கூடிய செவ்வாய் எப்பொழுதுமே குருவும் செவ்வாயும் சுபர்கள் நண்பர்கள் அப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கு செவ்வாய் வராது செவ்வாய்க்கு உங்கள் வீடு ஒன்பதாவது வீடு அப்போ மற்ற ராசிக்கு சொல்வதை விட இந்த தனுசு ராசிக்கு பலன் சொல்வதிலே நல்ல பெருமை உண்டு ஒரு ம சந்தோஷம் உண்டு ஒரு மகிழ்ச்சி உண்டு ஆகையினாலே எனதருமை தனுசு ராசினியர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் அடுத்து ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்யணும்னா யாராவது ரெண்டு பேர் இருக்கணும் சனி உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் ராகுக்கு எதுவும் நல்லது செய்ய மாட்டார் சந்திரன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது நாலு கிரகம் ஓடி போச்சு மீதி இருக்கிறது அஞ்சு கிரகம் செவ்வாய் அவர் தான் உங்களுக்கு அனுகூலமா இருக்கக்கூடாது மீதி சூரியன் குரு சுக்ரன் புதன் சூரியனும் புதனும் ஏழாம் பாவத்துக்கு போக போகிறாங்க சுக்கரன் குரு ரெண்டு பேரும் அஸ்தங்கம் ஆயிட்டாங்க குருவும் சுக்கரனும் அஸ்தங்கம் ஆயிட்டாங்க இந்த கால சூழ்நிலையில் தனுசு ராசியை காப்பாற்றுவதற்காக புதிய அவதாரம் எடுக்கிறார் நம்முடைய செவ்வாய் பகவான் அப்ப அந்த செவ்வாயுடைய மாற்றம் நிச்சயமா யாருக்கு நன்மையோ இல்லையோ தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக உங்களுடைய சுமைகளை போக்கு உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்காக புதிய அவதாரம் எடுக்கிறார் இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அற்புதமான அஞ்சு ஒன்பதாக போயிட்டு உங்களுக்கு செவ்வாயை உட்காந்துக்கிறாரு இதனால் தனுசு ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும்னா நல்ல வீரம் கிடைக்கும் நல்ல மன தைரியம் கிடைக்கும் நல்ல துணிச்சல் கிடைக்கும் வானா சார் இப்போ போய் கே வானா சார் அவங்க கேட்டால் தான் சொல்லிட்டு போகிறாங்க அவங்க எதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு பயந்து நிறந்த தனுசு ராசிகள் கூட பொதுவாகவே தனுசு ராசி தான் கொஞ்சம் தர்மம் மிக்கவர்கள் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டாங்க கொஞ்சம் சுய அறிவு படைத்தவர்கள் ஆனாலுமே கூட கொஞ்சம் நியாய தர்மம் பார்ப்பாங்க ஓரளவுக்கு பயந்த சுபாவமாக இருப்பாங்க அப்பேற்பட்ட தனுசு ராசினியர்கள் இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் ஒரு நல்ல தைரியம் வரும் ஒரு துணிச்சல் வரும் இல்லை நம்ம பார்த்துடலாம் வாங்க கேட்டுக்கலாம் வாங்க அப்படிங்கிற அந்த துணிச்சல் ஏற்படும் அப்போ ஒரு நன்மைக்கான காலமாக இந்த காலகட்டங்கள் ஜூன் ரெண்டிலிருந்து ஜூலை பன்னெண்டு வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி நேர்களே நீங்க தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் எந்த நாடுகள் உலக நாடுகள் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேர்களே நம்ம ஏன் ஒரு நாடுன்னு சொல்லணும் உலக நாடுகள் முழுவதும் ஒர்க் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய அல்லது வேலை செய்யக்கூடிய எனதுமை தனுசு ராசி நேயர்களே நீங்க ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அதே போல் விவசாயிகளாக இருக்கலாம் தோட்டந்தொருவு வச்சிருக்கலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம் தெரிய தெறிகள் வச்சு பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் மில்லுங்க பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் கால்நடை பண்ணைகளாக இருக்கலாம் முட்டை பண்ணிங்க கோழி பண்ணிங்க தீவனம் பண்ணிங்க அப்படின்னா விவசாய பொருட்களாக இருக்கலாம் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் செவ்வாயுடைய காரகத்துவ மருத்துவர்களாக இருக்கலாம் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் கார்பரேட் நிறுவனங்களாக ஹாஸ்பிட்டலே பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இருக்குது கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் போச்சுன்னா லேபு சம்மந்தப்பட்டது ஃபார்மா சம்பந்தப்பட்டது அது சார்ந்த உபகரணங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் தயார் அதாவது மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் அதே போல் உடற்பயிற்சி கூடங்களாக இருக்கலாம் மற்றும் டாக்டர்ஸாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனாக்கா சீருடை பணியாளர்களாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் நர்ஸாக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் ஜட்ஜஸாக இருக்கலாம் இவங்க எல்லாருக்குமே யூனிஃபார்ம் உண்டு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அப்போது இந்த மாதிரியான செவ்வாயுடைய காரகத்துவத்தில் தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஓரளவுக்கு எனக்கு தெரியும் ஓரளவுக்கு உங்களுடைய சிரமம் என்னென்னு தெரியும் ஒரு சிலருக்கு கடன் சுமைகளாக இருக்கும் கடன் பிரச்சனைகளாக இருக்கும் ஒரு சிலருக்கு தொழிலே வருமானமே பிரச்சனையாக இருக்கும் இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கும் வீண்படி அவமானங்கள் இருக்கும் போலீஸ் கேஸாக இருக்கும் வம்பு வழக்குகளாக இருக்கும் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கும் பதவி போட்டிகளாக இருக்கும் நிறைய என்கொயரிகள் நடந்துக்கிட்டு இருக்கும் அல்லது தேவையில்லாத சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தனுசு ராசி என்பர்களே அதுக்கெல்லாம் உரிய உங்களுடைய கொண்டு உங்களுடைய கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா நல்ல எதிர்காலம் மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது அதே தான் செவ்வாயுடைய காரகத்துவம் பூமி சார்ந்த பிரச்சனைகள் மெயினாக இடதோஷம் அந்த இடத்துல ஒரு வளர்ச்சியே இல்லை சாமி அங்கே இருந்தவரும் நல்லா இருந்தோம் இங்கே இருந்தவரும் இருந்தோம் இல்லை இந்த இடமே இதுவரை நல்லா இருந்தது அவங்க வந்துட்டு போனாங்க மாறி மாறிப்போச்சு இடதோஷங்கள் ஒரு பெரிய தோட்டம் தோட்டமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் அந்த இடத்துல அடுத்தடுத்து கால்நடைகள் இறக்கலாம் இல்லை அந்த ஒரு வீட்டில் அடுத்தடுத்த துர்மரணங்கள் ஏற்படலாம் ஏதோ அடுத்தடுத்து அடி உழுந்துக்கிட்டே இருக்கலாம் இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும் அது தொழில் நிறுவனமாக இருக்கலாம் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம் மெயினாக உங்களுக்கு சோறு போடக்கூடிய அந்த விவசாய பூமியாக இருக்கலாம் அல்லது குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷத்துல மெயினாக அந்த இடதோஷந்தான் முக்கியம் அதற்குரிய பரிகாரங்கள் ஆனால் நிலையான மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு அதே போல் சொத்து தகராறு இருக்கிறது அன்னதம்பிங்க பிரச்சனை பங்காளிங்க பிரச்சனை சொத்து தகராறுகள் இடப்பிரச்சனைகள் பிரச்சனைகள் ஆனால் அவையும் விலகும் அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கும் நல்ல எதிர்காலம் உண்டு ஸோ தனுசு ராசினியர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும்னு சொல்லுங்கள் நீங்கள் என்ன சட்ட சிக்கல் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத சொல்லுங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்கள் தலையெழுத்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு உரிய பரிகாரங்கள் பராச்சியத்தங்கள் இடதோஷ நிவர்த்திகள் செய்வீர்களே ஆனால் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் பெறலாம்